பண்ணை முறையில் விட வந்து அட்வான்ஸ் மாடலாக கூண்டு முறை செல்கிறது. ஏன்னா நாம ஒரு பத்து கோழி ஒவ்வொரு கூண்டுலேயும் விட்டுருந்தோம் அப்படின்னா ஒரு டைம் இல்லை ரெண்டு தடவை காலையில் ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை போயிட்டு வரும்போது பார்க்கும்போது ஏழாவது நாள் ஒரு மருந்து கொடுக்குறோம், பதினாலில் மருந்து கொடுக்குறோம், இருபத்தொன்னுல ஒரு மருந்து கொடுக்குறோம். போது பார்த்தீங்கன்னா சளி இருந்தாலோ காய்ச்சல் இருந்தாலோ அந்த தீவனத்தை கொடுத்து கிரம்பல் கொடுத்து இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு வந்தீங்கன்னாவே ரெண்டாவது குஞ்சு பொரிச்சுது அப்படின்னா நம்மளுக்கு எடுத்து வளர்த்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். நாம் உற்பத்தி செலவை குறைச்சோம்னாவே நம்மளுக்கு லாபகரமான திட்டமாக இருக்கும். ஓப்பன் பிளேஸில் அதிகமாக வளர்த்தணும் அப்படின்னா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு கிளி மூக்கு சாவல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய போயிட்டு இருக்கு. அது நல்ல வகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டு சாவல் வளர்த்தலாம். நான் முட்டையை அதில் வச்சுட்டோம் அப்படின்னா இன்குபேட்டர் மிஷினில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கரண்ட் இருந்துகிட்டே இருக்கணும். அனைவருக்கும் வணக்கம். என்னோட நேம் பார்த்தீங்கன்னா வெங்கடாச்சலம். நான் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் புதுவள்ளியம்பாளையம் ஊரில் பெருமாள் நகர் அப்படிங்கிற கிராமத்தில் வந்து ராசி ஃபார்ம்ஸ் அப்படிங்கிற பேரில் வந்து கோழி பண்ணை வச்சுருக்கோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழிலாம் அசில் ஒரிஜினல் வச்சுருக்கோம், அசில் கிராஸ் வச்சுருக்கோம், கிரிராஜா ஒன்று பண்ணிகிட்ருக்கோம். இதற்கு மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இன்குபேட்டர் மிஷினில் நீங்கள் முட்டை கொடுத்தாலும் வெளியிலேருந்து வாங்கி குஞ்சு பொரிச்சு தரோம். ஒன் டே சிக்ஸ்லேருந்து நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா நாலு கிலோ கோழி வரைக்கும் சேல் பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா உயிரோடையும் நாங்கள் கொடுக்குறோம். விசுவாசத்துக்கு தேவையானதை சிக்கன் வந்து கட்டிங் பண்ணி கறியாகவும் நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
கூண்டு முறை கோழி வளர்ப்பு பற்றி திரு வெங்கடாச்சலம் கூறுவது.
இப்போ பண்ணை முறையில் விட வந்து அட்வான்ஸ் மாடலாக கூண்டு முறை செல்கிறது. ஏன்னா பண்ணை முறையில் நீங்கள் வளர்த்துனீங்க அப்படின்னா தண்ணி வந்து நாம் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா வந்து குப்பை உள்ளே விழுந்துட்டே இருக்கும், அந்த தண்ணி க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணும். ஆனால் கூண்டு முறையில் அந்த பிரச்சனை கிடையாது. நாம் என்ன தண்ணி கொடுக்குறோமோ அந்த தண்ணி தான் கோழி குடிச்சாகணும். ரெண்டாவது நாம் கொடுக்குற தீவனத்தை மட்டும்தான் அது சாப்பிட்டாகணும். அசுத்தமான எதுவுமே சாப்பிடாது. இதில் விட இன்னொன்று என்னென்னா நல்லா காற்றோட்டமான வசதி. இப்போ நம்ம தண்ணிக்குள்ள மஞ்சத்தூள் தண்ணியும் போட்டு கொடுக்குறோம், இல்லை மருந்து கலக்கி குடிக்கிறோன்னா அந்த தண்ணியை அது குடிச்சாகணும். அதனால் வந்து உடல்நல சரியினாலும் நம்ம கொடுக்குற தண்ணியில் மருந்து கலக்கி கொடுத்தாவும் அந்த கோழியை வந்து உடனுக்குடன் ரெடி ஆயிரும். நம்ம கூண்டு முறையில் வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னா நாம் ஒரு பத்து கோழி ஒவ்வொரு கூண்டுலேயும் விட்டுருந்தோம் அப்படின்னா ஒரு டைம் இல்லை ரெண்டு தடவை காலையில் ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை போயிட்டு வரும்போது பார்க்கும்போது நோய் கோழியில் ஏதாவது சளி காய்ச்சல் இருந்துச்சுன்னா அந்த கோழி தனியாக இருக்கும். உடனடியாக நாம் அந்த கோழிக்கு எடுத்து நம்ம உடனே மருந்து கொடுத்தோம்னா உடனே ரெடி ஆயிரும். இந்த ஃபாலோ மரம் பண்ணும்போது இப்போ வந்து கூண்டு முறை மட்டும்தான் இப்போதைக்கு வந்து நல்லா திறமையானதாக இருக்குது. ரெண்டாவது ஒரு லட்சம் கோழி இருந்தாலும் கூண்டு முறையில் வந்து ஒரே ஆள் பார்த்தலாம். வேலை ஆட்கள் வந்து கம்மி, தண்ணி ஆட்டோமேட்டிக்காக ட்ரிங்கில் போயிடும். தீவனம் மட்டும் நாம் போட்டால் போதும். கோழி த அந்த கழிசல் நாம் வலிச்சு கொட்டணுங்கிறதில்ல. மூணு மாதம் நாலு மாதத்துக்கு ஒரு தடவை எடுக்கும்போது நம்மளுக்கு அதனோட வேலையும் கம்மியாக இருக்கும். அதனால் இப்போதைக்கு பண்ணை முறையில் விட கூண்டு முறை சிறப்பானதாக போயிட்டுருக்கு.
கோழி வளர்ப்பு மற்றும் பராமரிப்பு பற்றி திரு வெங்கடாசலம் கூறுவது.
இப்போ கோழிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆள்கோள முறையாக இருந்தாலும் சரி, கொட்டகை முறையாக இருந்தாலும் சரி, கூண்டு முறையாக இருந்தாலும் சரி, பராமரிப்புங்கிறது ஒரே பராமரிப்பு தான். அதில் என்ன பார்த்தீங்கன்னா நாம் ஏழாவது நாள் ஒரு மருந்து கொடுக்குறோம், பதினாலில் மருந்து கொடுக்குறோம், இருபத்தொன்னில் ஒரு மருந்து கொடுக்குறோம், அப்புறம் அறுபது நாளைக்கு ஒரு தடவை தடுப்பூசி கொடுக்குறோம். இது வந்து மூணு முறையில் இருந்தாலுமே அதை நான் ஃபாலோ பண்ணித்தான் ஆகணும். ரெண்டாவது அந்த ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் வந்து கோழி மேலே ஸ்ப்ரே பண்ணுற மருந்தும் அது மூன்று முறையாக இருந்தாலும் மூணு விதமான கோழிகளுக்கு நான் ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வந்தால் நோய் தாக்கலை ரொம்ப ரொம்ப தடுக்காட்டிடலாம். ரெண்டாவது, ஒரு கோழி இறந்துட்டாலே அதை வந்து உடனே எடுத்து அதை அப்புறப்படுத்திடணும். அது எதனால் இறந்துச்சு, ஒரு கோழி ரெண்டு கோழி இறந்துச்சுன்னா அது எதனால் இறந்துன்னு நாம் ஒரு நேரம் ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு அடுத்தது வேறு எந்த கோழிகளுக்கு நோய் வராமல் பார்க்கணும். அது வந்து அந்த மூணு முறை கோழிகளுக்குமே அதே ஃபாலோ தான் நாம் பண்ணணும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு இந்த தடுப்பூசியெல்லாம் நீங்கள் போட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் பக்கத்து வீட்டில் வந்து ஒரு கோழி வளர்த்திட்டு இருந்தால் கூட அங்கே நோய் வந்துட்டா கூட நம்ம கோழி பண்ணைகளுக்கு அவ்வளோ சீக்கிரம் கோழி நோய் தாக்குதல் வராது. அதுக்காக தான் தடுப்பூசி நாம் கொடுக்குறோம். அந்த பராமரிப்பு நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ரெகுலராக ஒரு நாள் டு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை வந்து கோழி பண்ணையெல்லாம் நைட் ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு உள்ளே போய் வந்து எந்த ஒரு சத்தம் இல்லாத போது பார்த்தீங்கன்னா சளி இருந்தாலோ காய்ச்சல் இருந்தாலோ இல்லை நோய் தாக்குதல் எது இருந்தாலும் நைட் டைம் தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இதே வந்து தனியாக வெளியே விட்ட கோழியில் வந்து அதிகமாக தனித்தனியாக நின்று தனியாக போய் நின்றுச்சு அப்படின்னாவே அந்த கோழிக்கு வந்து நோய் தாக்குதல் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அதையும் நான் ஃபாலோ பண்ணிக்கலாம். இது ஃபாலோ ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தோம்னாவே நோய் தாக்குதல் இருந்து நாம் வந்து தற்காத்துக்கலாம். நோய் தாக்குதல் அதிகமாக இறப்பு வழினாவே நம்மளுக்கு அந்த பேட்சில் வந்து நல்லா லாபகரமான திட்டமாக இருக்கும்.
கோழி தீவனம் பற்றி திரு வெங்கடாசலம் கூறுவது.
இப்போ தீவன முறையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோழிகளுக்கும் வந்து தீவன முறை மாறும். இப்போ பிராய்லர் கோழிகளுக்காக இருந்தால் ஸ்டார்டிங்கில் வந்து குஞ்சுகளுக்கு ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் பிராய்லர் ஃப்ரீ ஸ்டார்டர் கொடுக்குறோம். பதினஞ்சு நாள்லேருந்து இருபத்தஞ்சு நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டர் கொடுக்குறோம். இருபத்தஞ்சு நாளைக்கு அப்புறம் ஃபினிஷர், பெல்லட்டு இந்த மாதிரி நம்ம கொடுக்குறோம். முட்டை கோழிகளுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக பெல்லட் தீவனம் கொடுப்போம். அது நாட்டுக்கோழியாக இருந்தாலும் சரி, பிராய்லர் கோழியாக இருந்தாலும் சரி, பெல்லட் அதிகமாக கொடுப்போம். முட்டைத்தன்மை வந்து அதிகமாக வரும். இதில் வந்து இதே நாட்டுக்கோழிகளாக இருந்தால் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி ஸ்டார்டரே இருக்குது. அதுக்கு நாட்டுக்கோழி ஃபினிஷர், நாட்டுக்கோழி பெல்லட் இந்த மாதிரி இருக்குது. அது தனியாக நம்ம கொடுத்துக்குவோம். இதே பியூர் ஒரிஜினல் நாட்டுக்கோழி ஓப்பன் பிளேஸில் வளர்கிற கோழிகளுக்கு பார்த்தீங்கன்னா கம்பு, மக்காசோளம், கோழி தீவனம். ரெண்டாவது இதில் கோதுமை கிடைச்சா போடலாம். நெல் கிடைச்சா போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கோழியோடைய முட்டைத்தன்மை அதிகமாக வரும், ஹேச்சிங் நல்லாயிருக்கும். நாட்டுக்கோழியில் பொறுத்த வரைக்கும் முட்டை போ நெல் கொடுக்க வரைக்கும் நல்லாயிருக்கும். இந்த தீவன முறையை மட்டும் ஒரிஜினல் நாட்டுக்கோழிக்கு மாற்றி கரெக்டாக பண்ணிங்கன்னா அதிகமாக எடுக்கலாம். இதே கூண்டு முறையில் வந்து இந்த கிரிராஜா, வனராஜாவுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் பெல்லட் தீவனம் மட்டுமே கொடுத்து லேயர் பெல்லட் அப்படிம்பாங்க, அந்த தீவனத்தை கொடுத்து கிரம்பல் கொடுத்து இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு வந்தீங்கன்னாவே முட்டையோட தன்மை வந்து கொழுப்பு அதிகமாக கட்டாது. கொழுப்பு அதிகமாக கட்டிச்சுனாவே முட்டையோட முட்டை விடக்கூடிய த தன்மை குறைஞ்சிரும். அதனால் இந்த தீவனம் மட்டுமே கொடுத்துட்டு வரும்போது பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து பெல்லெட்டு கிரம்பல் கொடுத்துட்டு வரும்போது கொழுப்பு அதிகமாக கட்டாது. அப்போ வந்து முட்டை தன்மை அதிகமாக இருக்கும். தீவன உற்பத்தி முறையில் இதுதான் கரெக்டாக இருக்கும். ரெண்டாவது இடையில நீங்கள் மஞ்சத்தூள் தண்ணி கலந்து கொடுக்கலாம், இல்லை குப்பை மேனி தழை இந்த மாதிரி இயற்கை முறையில் நீங்கள் கொடுத்துட்டு வந்தாலுமே உங்கள் தீவன முறையில் நீங்கள் ஒன்று தீவனத்திலே கலக்கி கொடுத்துடலாம், இல்லை வந்து தண்ணியில் கலக்கி கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து அந்த பராமரிப்பில் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து தீவன பராமரிப்பு முறை ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இதே ஓப்பன் பிளேஸில் வளரும் போது பார்த்தீங்கன்னா புல், வாழைக்காட்டுக்குள்ள இருக்கிற வாழைக்கன்று, அல்லக்கன்று இந்த மாதிரி, ரெண்டாவது நேப்பியர் கட் பண்ணி போடலாம், மசால் புல் கட் பண்ணி போடலாம். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணினாவே உங்களுக்கு வந்து தீவன செலவு குறையும். இந்த மாதிரி தீவன முறையை பின்பற்றினாலே நம்மளுக்கு லாபகரமான திட்டமாக இருக்கும்.
இன்குபேட்டர் முறையில் குஞ்சு பொரித்தல் பற்றி திரு வெங்கடாசலம் கூறுவது.
புறக்காடை வளர்ப்புலேருந்து ஆழ்குள முறைக்கு வந்துட்டு அப்படின்னா முட்டையில் வந்து அதிகம் விடுற கோழி வந்துருச்சு அப்படின்னாவே நாம் அதை வந்து ஹேச்சிங் மிஷினுக்கு கொண்டு போனோம் அப்படின்னா இன்குபேட்டர் முறையில் நாம் குஞ்சு பொறிக்கிற பற்றி பேசியிருந்தோம். இப்போ இன்குபேட்டர் முறைக்கு நீங்கள் குஞ்சு பொறி கொண்டு போகிறீங்க அப்படின்னா இன்றைக்கி முட்டை ஒரு கோழி விடுது அப்படின்னா அந்த முட்டையை எடுத்து நீட்டாக க்ளீன் பண்ணி தொடச்சி ஒன்றா பிரிட்ஜு கூலிங்கான ஏரியாவில் பிரிட்ஜில் வச்சிடலாம். பிரிட்ஜிலையோ இல்லை மா உப்பு போட்டு உப்பு மேலேயும் கூட வைப்பாங்க, குளிர்பதம் அதிகமாக இருக்கிறனால. அதையே வச்சு ஏழு நாளைக்கு ஒரு முட்டையை சேமித்து ஒரு ஏழாவது நாள் வந்து நீங்கள் இன்குபேட்டரில் வச்சிடலாம். வாரத்தில் ஒரு நாளைக்கு வந்து இன்குபேட்டர் முறையில் வச்சிடலாம். இன்குபேட்டர் முறையில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கோழியோட டெம்பரேச்சரே தான் நைன்டி நைன் பாயிண்ட் நைனாக தான் வரும் இன்குபேட்டருக்கும். ஹியூமிடிட்டி பார்த்தீங்கன்னா அதே சிக்ஸ்டி டு சிக்ஸ்டி ஃபைவ் தான் வரும். கோழிகளுடைய அடகாக்கும் போது என்ன டெம்பரேச்சர் இருக்கோ அதே டெம்பரேச்சர் தான் இன்குபேட்டர் மிஷினுக்கும் இருக்கும், குஞ்சு பொரிப்பானுக்கும் இருக்கும். அந்த முறையில் நான் ஃபாலோ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா முட்டை வந்து நம்மளுக்கு வந்து அதிகமாக சேதமாகாது. ரெண்டாவது குஞ்சு பொரிச்சுது அப்படின்னா நம்மளுக்கு எடுத்து வளர்த்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்குபேட்டர் எல்லாம் வளர்த்தும் போது ஒரு ஐம்பது முட்டை வச்சோம், அறுபது முட்டை வச்சோம்னா ஒரு நாற்பது குஞ்சு ஐம்பது குஞ்சு வந்துச்சுன்னா வளர்த்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம கண் மருந்து கொடுக்கும்போதும் கண் மருந்து நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜ் வராது. அப்படி வந்து நம்ம உற்பத்தி அதிகம் பண்ண பண்ணுறோம் அப்படின்னா நான் முட்டையை அதில் வச்சுட்டோம் அப்படின்னா இன்குபேட்டர் மிஷினில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கரண்ட் இருந்துகிட்டே இருக்கணும். நீங்கள் இன்குபேட்டர் வாங்கினீங்கன்னா ஒரு யூபிஎஸ் போடணும், இன்னும் ஒரு ஜென்செட் வாங்கி வச்சுக்கணும். அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்து பதினெட்டு நாள் வரைக்கும் செட்டரில் இருக்கும் தனி மிஷின். செட்டரில் இருந்து பதினெட்டாவது நாள் வந்து ஹேச்சிங் தனியாக வரும். அது ஏன் செட்டரில் இருக்குது அப்படின்னா செட்டரில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன் ஹவருக்கு ஒன் ஹவர் அது மாறிக்கிட்டே இருக்கும். கோழியில் பார்த்தீங்கன்னா அடையெல்லாம் முட்டை வச்சுருந்தா அப்படின்னா காலில் நகர்த்திக்கிட்டே இருக்கும், ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்காகும், ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்காகும். அது மாதிரி அது வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு லெஃப்ட் சைடில் இருக்கும், ஒரு மணி நேரம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இருக்கும். அந்த ஃபாலோ அது வந்து பதினெட்டு நாள் பண்ணும். பதினெட்டு நாளைக்கு அப்புறம் வந்து ஹேச்சிங் வரும்போது கீழே நம்ம எடுத்து ட்ரேயில் வைக்கும்போது அந்த முறை வ வராது. அதனால முட்டை ஒரே சைடு இருந்துட்டா போதும். அதனால பதினெட்டு நாளைக்கு அப்புறம் ஹேச்சிங் நம்ம எடுத்து வச்சோம்னா இருபத்தி ஒரு நாளில் குஞ்சு பொரிச்சிடும்.
இப்போ நீங்கள் கோழியில் வச்சாலும் குஞ்சு இருபத்தொரு நாளில் பொரிச்சிரும். மிஷினில் வச்சாலும் அதே ஃபாலோ தான், இருபத்தொரு நாளில் பொரிச்சிரும். இருபதாம் நாள் பார்த்தீங்கன்னா சாவல் குஞ்செல்லாம் பொரிச்சிடும். மிஷினாக இருந்தாலும் சரி கோழியாக இருந்தாலும் சரி. லேட்டாக பொரிக்கிற இருபத்தொரு நாள் பொரிக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெடக்ஸ் குஞ்சு எல்லாமே இருபத்தொரு நாள் பொரிச்சிடும். இதில் அட்வான்ஸாக கிரிராஜா இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபதாம் நாளே எல்லாமே கேட்சிங் வந்துடும். அந்த மாதிரி முறையில் வந்து நீங்கள் இன்குபேட்டர் முறையில் நீங்கள் ஈஸியாக பண்ணீங்கன்னா கோழி குஞ்சு உற்பத்தி திறன் அதிகம் பண்ணிக்கலாம், கோழி வளர்ப்பையும் நீங்கள் அதிகம் பண்ணிக்கலாம். நாம் உற்பத்தி செலவை குறைச்சோம்னாவே நம்மளுக்கு லாபகரமான திட்டமாக இருக்கும். ஓப்பன் பிளேஸில் அதிகமாக வளர்த்தணும் அப்படின்னா புல் அதிகமாக இருக்கும், வாழைக்காட்டுக்குள்ள மேயும். ரெண்டாவது நேப்பியர் இந்த மாதிரி பச்சை தீவனம்லாம் அதிகமாக போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து தீவன செலவு கம்மியாகும். இதே வந்து கூண்டு முறையாக இருந்தாலும் சரி, நாம் ஆள்குள முறையில் அதிகமாக வளர்த்துறதா இருந்தாலும் சரி, உள்ள செட்டுக்குள்ளேயே பண்ணை முறையில் வளர்த்தினாலும் ஒன்லி தீவனம் மட்டும்தான் கொடுத்தா கொடுக்கணும். ஆனால் இதுக்கு அப்படி கிடையாது. வெளியே ஓப்பன் பிளேஸில் வளர்த்தும் போது பார்த்தீங்கன்னா கம்பு, மக்காசோளம், கோழி தீவனம், அரிசி, ரெண்டாவது மேய்ச்சல். மேய்ச்சல் ஒரு நாற்பது பர்சன்ட் மேய்ச்சல்லையே அது கோழி தீவனம் சா எடுத்துருச்சுன்னா நாம் ஒரு அறுபது பர்சன்ட் தீவனம் கொடுத்துட்டோம்னாவே தீவன செலவை நாம் அதிகமாக குறைச்சிடலாம்.
லாபகரமான கோழி வகைகள் பற்றி திரு வெங்கடாசலம் கூறுவது.
நாட்டுக்கோழியில் வந்து பார்த்தீங்கன்னா லாபகரமான நல்ல வகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டு சாவல் வளர்த்தலாம். அசல் வந்து ஒரிஜினல் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கட்டு சாவல் வளர்த்துறாங்க. இன்றைக்கி ரெண்டாயிரம் ரூபாயில ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் கட்டு சாவல் போயிட்டு இருக்கு. அது வந்து அசில் ஒரிஜினலில் மட்டும் லாபகரமான திட்டமாக இருக்குது. அசில் கிராஸில் வந்து கூண்டு முறையில் போட்டு வளர்த்துறோம். அசில் ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா வள்ளுவர், கொக்கு வெள்ளை, மயில், இந்த மாதிரி வந்து நிறையா போயிட்டுருக்கு. இன்னைக்கு கிளி மூக்கு சாவல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய போயிட்டுருக்கு. அது கொஞ்சம் நல்லா ரேட் லா லாபகரமாக இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி முறையில் நீங்கள் பண்ணலாம். அசில் ஒரிஜினலில் மட்டுமே லாபகரமான திட்டம் அதிகமாக இருக்குது. அதனால் அதில் பண்ணுங்கள். ஒரு ஏக்கர் லேண்டு இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு எட்நூறு கோழி அதில் வளர்த்தலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வளர்த்துனீங்கன்னா உங்களுக்கு அது லாபகரமான திட்டமாக இருக்கும். அசிலில் வந்து ஒரிஜினல் நாட்டுக்கோழி நீங்கள் பண்ணுங்கள்.